பார்த்துட்டு
எ- என்ன படம் பார்த்துட்டு வந்திருப்போம் இன்னைக்கு? எந்த படம் ரிலீஸ்? விடாமுயற்சி. So two years wait பண்ணி பார்த்தது கண்டிப்பா ஒர்த்துன்னு தான் சொல்லுவோம். தலை ஸ்க்ரீன்ல பாக்குறோம்னாலே வைப் தானே. ஸோ அந்த மாதிரி
ஒரு இரநூத்தி எண்பது கோடி பட்ஜெட் மேடம் இந்த படத்துக்கு. அந்த மாதிரி இருந்ததா? அவ்வளோ பட்ஜெட்
கண்டிப்பா இருந்துச்சு. ஏன்னா அந்த அந்த பிளேஸ் போய் அவங்க லொகேஷன்ல ஷூட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே அதுக்கேத்த மாதிரி இருந்துச்சு கண்டிப்பா.
எக்ஸ்பெக்டேஷனோட வந்து பார்க்கறது நல்லதா இல்லை நார்மலா?
இல்ல இல்ல எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம வந்தா கண்டிப்பா சூப்பரா இருக்கும் மூவி.
கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்போ ஏகே வர்சஸ் ஆக்ஷன் கிங் இவங்களோட காம்போ எந்த மாதிரி ஒர்க் அவுட் இருக்கும்?
ஸோ அது கண்டிப்பா ஒர்க் ஆகுற காம்போ தானே, எப்பவுமே நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. ஸோ அதனால சூப்பரா இருந்துச்சு அந்த combo.
Ajith sir, Trisha ma'am combo
Thanks. அது எப்பவுமே ஒர்க் ஆகும் அந்த காம்போ. ஸோ அதே மாதிரி சூப்பரா இருந்துச்சு.
நீங்க வைப் என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமா, நான் கண்டிப்பா என்ஜாய் பண்ணேன்.
ஓகே.
Thanks sir.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தாங்க, செகண்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் காமெடிலாம் படத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சு. ஆஹ் படம் வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுத்திருக்காங்க. மியூசிக்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் படம் பெட்டராக இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஒன் டைம் வாட்சபிள், எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஆஹ் அஜித் சாருக்காக ஒரு பாட்டு விடாமுயற்சிக்கும் ஆஹ் அவர் ரேஸ்ல வின் பண்ணதுக்கும் ரெடி பண்ணியிருக்கேன், அதை பாடுறேன். அல்டிமேட் ஸ்டாரு அஜித்துன்னு பேரு, அஜித்துன்னு சொன்னா அதிருது பாரு, அஜித்துக்கு இருக்கு தனி வரலாறு, ஸ்டைலிஷான face, salt and pepper look, ரேசிங்கில மன்ன எங்களோட அண்ணன், ரேசிங்கில மன்ன மன்ன எங்களோட அண்ணன் அண்ணன். விடாமுயற்சிக்கு மொத்த டீமுக்கும் பெரிய பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Action king அவர்கள் அப்புறம் அஜித் இவங்களோட காம்போ வந்து மங்காத்தால பார்த்துருக்கோம். அந்த- அதே அளவு மாதிரி இருக்கா இல்லை இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா?
மங்காத்தா கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி தாங்க. படம் வைஸாவும் சரி, பில்லா மங்காத்தா அந்த படம் வரிசையில கம்பேர் பண்ணோம்னா அஜித் சாருக்குரிய மாஸ் இதுல கம்மி. அஜித் சாருக்குன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், அது கொஞ்சம் கம்மி. ஆனா படம் நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, பார்க்கலாம். கேவலமா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் அஜித் சார் படம் மாதிரி கொஞ்சம் அதுல கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஓகே, எல்லாருமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
த்ரிஷா மேமோட ரோல்
அவங்க அதிகமான சீனே வரலங்க, அதுதான் ஒரு பெரிய விஷயமே இதுல. செகண்ட் ஹாஃப்ல வந்து அவங்கள லாஸ்டா காப்பாத்தும் போது தான் காட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்ச நேரம் காட்டுவாங்க, அவ்வளவுதான். அவ்வளோ சீன்ஸ் தான் வந்திருக்காங்க செகண்ட் ஹாஃப்ல. ஓகே, அவ்வளவுதான்.
இந்த படம் எந்த ஆடியன்ஸை அதிகமாக அட்ராக்ட் பண்ணும்?
வெறும் கதை மட்டும். ஒரு இது என்னன்னா ஒன்லைனே, ஒரு ஒய்ஃபை காப்பாற்ற போறாங்க, ஒய்ஃபை கடத்திடுவாங்க, அவங்கள காப்பாற்ற போறாங்க, அவ்வளவுதான் ஒன்லைனு. இதை கொஞ்சம் காமெடிலாம் கலந்து ஆஹ் நிறைய பயங்கரமா இது பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு.
லவ் இல்லையா அந்த படத்துல?
சொல்லுங்க. அந்த ஸ்டார்டிங் அப்புறம் எண்டிங் கடவுளை
ஏன் என்னன்னா அவங்க அவரை விட்டு போயிடுவேன்னு வாங்க த்ரிஷா. அவங்களுக்காக அவர் அவ்வளோ காசு கொடுத்து அவங்கள காப்பாற்ற போவாரு. அப்புறம் அவரை லவ் பண்றாங்க. யாருங்க அஜித் சாரை போய் வேணான்னுவாங்க? கடைசியில நான் வந்து உங்க கூடயே இருக்கிறேன்ற வேற மாதிரி வந்துருவாங்க. அவ்வளவுதான்.
ஆக்ஷன்ஸை பற்றி சொல்லுங்க ப்ரோ.
ஆக்ஷன்ஸ்னா நல்லா இருந்துச்சு. ஆஹ் ஒரு கார் உள்ள ஒரு ஃபைட் வந்துச்சு, அது செம்ம தரமா இருந்துச்சு. லாஸ்ட் அர்ஜுன் சாரோட ஃபைட்டு அது சூப்பரா இருந்துச்சு. மற்றபடினா இந்த பஞ்சு டைலாக்கா பேசிக்கிறது அந்த மாதிரி இல்லை இதுல. ஏய் தொட்டு பாடுறா அந்த மாதிரிலாம் வரும்ல. ஆஹ் எப்படி சொல்றது, கண்ணாம்பூச்சி ரே ரே அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மாஸ் வைபா கம்மி இதுல. அந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் இருந்திருக்கலாம்னு தோணுச்சு.
அஜித் சார் தேட்டரில் ஃபர்ஸ்ட் காமிக்கிறப்ப தேட்டரோட வைப் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு. அப்படியே தேட்டரே பயங்கரமா, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அஜித் சார் விஜய் சார்னாலே தேட்டரு அதிரும், தே ஸ்க்ரீனு கிளியும் கத்துற கத்துல பயங்கரமா இருந்துச்சு.
பத்தி கிச்சி அப்படின்ற சாங் அப்போ தேட்டரோட வைப்பு அதுவும்
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
எல்லாம் ஓவரா இது பண்ணிருந்தாங்களா? அஜித்தே கடவுளே அப்படின்னு சொல்றது ஆடியன்ஸ்லாம்
கண்டிப்பா. இதோ இப்போ அவர் உள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு மாஸ் சீன் வந்துச்சு. அப்பெல்லாம் பேப்பர்லாம் பிச்சு அப்படியே தூக்கி போட்டு இருந்தாங்க உள்ள ஃபுல்லா. அது முடியும் போதுமே அடிச்சு காலி பண்ணுவார்ல எல்லாரையும். அப்பெல்லாம் பயங்கரமா கத்திட்டு பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ரொம்ப ஹைப்பா கிரியேட் பண்ணக்கூடிய இந்த படம் வந்து அந்த ஹைப்பை வந்து ஈக்குவல் பண்ணிடுச்சா இல்லை ஹைப்பை நம்மளோட கம்மி பண்ண மாதிரி இருக்கா?
இல்ல அதான் அத கம்மி கம்மி. அஜித் சாருக்கு இந்த படம் கம்மி தான்.
உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும்
அஜித் சாருக்கான ஸ்கிரிப்ட்னு நீ யோசிக்கும் போது இது கம்மி தான்.
ரேட்டிங் ப்ரோ?
ரேட்டிங்னா எயிட் கொடுக்கலாம், டென்னுக்கு எயிட் கொடுக்கலாம். ம், thank you.
இருந்தது. அஜித் சார் நல்லா பண்ணியிருந்தாரு. இதுக்கு முன்ன படத்தோட இந்த படத்துல டிஃப்ரெண்டா இருக்காரு அஜித் சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அஜித், செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகா இருந்தது. நம்ம கதைக்குள்ள கனெக்டா இருப்பா அது தெரியாது.
த்ரிஷா மேம் அண்ட் அஜித் சாரோட காம்போ எப்படி இருக்கு?
பெட்டர் மங்காத்தாவோட இதுல கொஞ்சம் பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன்.
பெட்டரா இருக்கு.
ஓகே, லவ் கெமிஸ்ட்ரி பெட்டர்,
நிறைய படம் நடிச்சிருக்காங்க. அதுல இது எல்லா படத்தை விட இந்த காம்போ இந்த படத்துல நல்லா இருக்கா?
நல்லா இருந்தது. எனக்கு எனக்கு பிடிச்சிருந்தது மோஸ்ட்லி கணவன் மனைவி அந்த சம்திங் அந்த டைட்டில் ஏத்தாப்புல அந்த கணவன் மனைவி அந்த இதை ஏத்தாப்புல தான் படத்தை கொண்டு போயிருக்காங்க ஃபுல்லாவே.
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அனி ப்ரோ நல்லா தான் பண்ணியிருக்காரு. எனக்கு பிடிச்சிருந்தது.
அண்ட் இப்போ எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
டென்க்கு எயிட் கொடுப்பேன்.
அப்புறம் box of Collection வந்து மொத்தமா எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Action king Ajith இவங்களோட combo.
எனக்கு தெரியல,
எவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு வரும்?
அது சொல்ல தெரியல எனக்கு எனக்கு தெரியல. எனக்கு பிடிச்சிருந்தது படம், பிடிச்சிருந்தது.
ஒரு ஐநூறு கோடி வருமா?
வரும் வரும் வரும்.
நீங்க தலை ஃபேனா?
ஆ கலப்பன்
First day
first first show.
okay okay. இந்த ஷோ பார்க்கறதுக்காகவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்களா?
ஆக்சுவலி எனக்கு சென்னை
எப்படி உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சது? எங்களுக்கெல்லாம் கிடைக்கவே இல்லை.
சென்னை கிடையாது, நான் தூத்துக்குடி நேட்டிவ். எனக்கு சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிக்கெட் ஏதாவது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் நான் கேட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க மூலமாக தான் எப்படி எப்படி டிக்கெட்ஸ் கேட்டேன். இப்போ லாஸ்ட் நேற்று தான் எனக்கு இத்தனைக்கு கிடச்சிது டிக்கெட்டு.
ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு சாட்டிஸ்ஃபைடா?
ஆ ஓகே, எனக்கு ஒர்த்து தான். ஓகே, ஒர்த்து தான்.